இந்திய துணை தூதரோட நிறைய விருந்தினர்கள் வந்து இந்த அதில் வந்து 100 ரூபாய்க்கெல்லாம் கொடுக்கணும் பாருங்க. 100 ரூபா 200 ரூபாய்க்கெல்லாம் இந்த வடிவம் வந்து யாருமே எதிர்பார்க்கல இவ்வளோ மழை வந்து இந்த பகுதியில் இன்றைக்கு பெய்ய மாட்டோம். இப்போ ஒரு பெரிய மழைன்றது வந்து இதெல்லாம் வந்து எலக்ட்ரானிக் பைக் ஃபுல்லாக
இந்த மாதிரி கேமரா எல்லாம் போட்டுனீங்கன்னா ப்ராக்கெட்ஸ் எல்லாம் தேவையே இல்லை உங்களுக்கு. நீங்கள் ப்ராக்கெட்டுக்கு இன்னொரு காஸ்ட் உங்களே வருமல்ல அதே.
பிஒய்டியோட பிராண்ட் இது வந்து சைனாவில் வந்து இப்போ ரொம்ப ஃபேமஸாக வந்து போகக்கூடிய. இதில் எங்கே மட்டும் கியூ நிற்குதுன்னு பாருங்க. இப்போ வந்து ஃபோக் இந்த சென்ட் பர்ஃப்யூம் வந்து அது கூட வந்து ஸ்டோர் இல்லை. நிறைய உள்நாட்டு உற்பத்தி பொருட்கள் கூட வெளிவண்ட எல்லா உற்பத்திகளும் வந்து இதுக்குள்ளே இருக்கு. உள்ளுக்குள்ளே வந்து வெட்டி கொண்டு இருக்கிறாங்க நண்டெல்லாம் பாருங்க. எல்லாமே வந்து நிகழ்வுகள் ஆரம்பமாகல. ஆனால் லைனில் பாருங்க மக்கள் எவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க. உள்ள வந்து பொலித்தீன் கவர் கூட அப்படியே இருக்கு பாருங்க. வந்து ஒவ்வொரு கடையை வந்து அவங்க போயிட்டு ஒரு ஆளுக்கு வந்து 200 ரூபா கிட்ட.
Nithu Vlogs சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த வர்த்தக சந்தைன்றது இன்றைய தினத்தில் ஆரம்பமாக இருக்குது. ஸோ அந்த காணொலிக்காக தான் நீங்கள் வந்து நிற்கிறோம். ஸோ இந்த எங்களோட சேனலை வந்து புதுசாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி நிகழ்வுகள் வந்து ஆரம்பமாகுதுன்ட்டு. இன்னுமே வந்து நிகழ்வுகள் ஆரம்பிக்க படையில் வந்து இப்போ வெளியில் தான் நிற்கிறோம். ஸோ இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் நிகழ்வுகள் ஆரம்பமாகுது. இப்போவே பாருங்க இந்த இடத்துல வந்து எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது அந்த வாகனங்கள். ஸோ இந்த வீதிகளெல்லாம் இன்றைக்கு இப்படி தான் இருக்கும். அதாவது இன்றைய 3 தினங்கள் இந்த நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். 3 நாளுமே வந்து இந்த இடம்ன்றது இவ்வளோ மிகப்பெரிய ஒரு பரபரப்பில் தான் இருக்கும் இந்த இடங்கள் எல்லாமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய போலீஸாரும் வந்து கடமையில் ஈடுபடுத்திருக்கிறோம். அதோட நிறைய பேர் வந்து இந்த இடங்களில் இப்போ வர தொடங்கி இருக்கிறாங்க. இன்னுமே வந்து நிகழ்வுகள் ஆரம்பமாக இல்லை. பட் வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்களில் போலீஸார் வந்து அதாவது போக்குவரத்து பிரிவில் வேலை செய்யக்கூடிய இப்போ சிவில் போலீஸார் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வந்து இன்றைக்கு ட்ரேட் ஃபேர் வந்து ஆரம்பிக்கிறதால வர்த்தக சந்தை ஆரம்பிக்கிறதால நிறைய டிராஃபிக் இந்த இடங்கள் உண்மையாகவே நாங்கள் இந்த வழியால் உள்ளுக்குள்ளே வரும்போதே வந்து இதில் எல்லாம் நிறைய டிராஃபிக் நிறைய வாகனங்கள் இருந்தது. வரையில்லாமல் தான் உள்ளே வந்து சேர்ந்த நாங்கள். ஸோ அங்கால தான் பார்க்கிங் அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க இந்த முறை. பட் இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தால் வந்து இந்த நிகழ்வுகள் இங்கே ஆரம்பமாக இருக்குது. எல்லாமே வந்து நிகழ்வுகள் ஆரம்பமாகல. ஆனால் லைனில் பாருங்கள் மக்கள் எவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி டிக்கெட் எடுத்து உள்ளே போகிறதுக்காக தான் மக்கள் வந்து நிற்கிறாங்க. ஆனால் நிகழ்வுகள் இன்னும் ஆரம்பிக்கப்படையில்லை. ஒரு ஆளுக்கு வந்து 200 ரூபா கிட்ட டிக்கெட் எடுக்கிறாங்க உள்ளே போகிறதுக்காக. ஸோ இதுதான் முன்னால் என்ட்ரன்ஸ். இதால் வந்து இதில் டிக்கெட்டை கட்டி தான் உள்ளே போக வேண்டி இருக்குது உள்ளுக்குள்ளே. நான் நினைக்கிறேன் போன முறை மாதிரி தான் இந்த முறையும் அதே மாதிரி தான் நிகழ்வுகள் வந்து ஆரம்பமாக இருக்குது. இன்னும் ஆரம்பிக்க படையில அதாவது நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் வந்து செய்திருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி 4-5 டிக்கெட் கவுண்டர் அதாவது இதில் செக் பண்ணி போகிறதுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதில் இருந்து வெளியால் மட்டும் இன்றைக்கு வெளி வீதிகளில் கொஞ்சம் நீளத்துக்கே வந்து மக்கள் நிற்கிறாங்க. நான் வெளியில் போயிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதில் இருந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து லைன் இன்றைக்கு நிற்கிது வெளியில். அதாவது இந்த ட்ரேட் ஃபேர் நடக்கிறதுக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய இடம், அதாவது வாசலுக்கு நேரம் முன்னுக்கு இருக்கக்கூடிய இதில் எங்கே மட்டும் கியூ நிற்குதுன்னு பாருங்க.
ஃபேர் போகிறதுக்கு, அதாவது வாசலுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் போட் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த போட்டில் வந்து அதாவது இன்றைக்கு வந்து என்னென்ன நிறுவனங்களுடைய ஸ்டோர் எல்லாம் வந்து இங்கே இருக்குது அப்படின்றத முழு டீட்டெயில் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட எங்கே எங்கே என்ன மாதிரி வந்து போட்டிருக்கணும் அப்படின்ற கடையின் டீட்டெயிலும் வந்து இதில் ஒரு மேப் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதுலையும் வந்து இன்றைக்கு அதிகமான போலீஸாரை காணக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து இந்த என்ட்ரன்ஸுக்கு முன்னாலே வந்து நிறைய போலீஸ் நிற்கணும். விருந்தினர்களை வரவேற்கிறதுக்காக மேசை எல்லாம் உள்ள கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அது இப்போ தான் இந்த ஏற்பாடுகள், அதாவது விருந்தினர்களை வரவேற்கிற நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டு இருக்குது. ஆனால் பாருங்கள், உள்ளுக்குள்ளே வந்து நான் நினைக்கிறேன் அந்த கடைகள் வந்து போட்டுக்கிறதால மக்கள் உள்ள வந்து போய்கொண்டே இருக்கணும் அதுகளை பார்க்குறதுக்காக. நியூவாக வந்து ஒரு வாகனத்தை வந்து ஏற்றி கொண்டு போகிறாங்க இந்த ட்ரேட் ஃபேருக்காக. உள்ளே வந்து பொலித்தீன் கவர் கூட அப்படியே இருக்குது பாருங்கள். புதுசாக வந்து இந்த வாகனம் வந்து ட்ரேட் ஃபேருக்காக வந்து போய் கொண்டு இருக்குது உள்ளுக்குள்ளே. ஸோ இப்படி வந்து இன்னும் நிறைய வாகனங்கள் அதில் எல்லாமே வர இருக்குது இந்த இடத்துல. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். அதுலேயும் பாருங்கள், வெளி வாசல்லே வந்து பைக் கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க யமஹாடை. அதுவும் உள்ளே கொண்டு போகிறதுக்காக தான் நிற்கிறதுல. பார்த்தீங்கன்னா இந்திய துணை தூதுவரோட நிறைய விருந்தினர்கள் வந்து இந்த நிகழ்வுக்காக உள்ளே போய்கொண்டு இருக்கணும். இது வந்து யாழ்ப்பாணம், அதாவது யாழ்ப்பாணம் அங்காள இருந்து வந்து எப்படியோ அழைச்சி கொண்டு உள்ளே போய் கொண்டிருக்கிற மக்கள். ஓப்பன் பண்ணல, அதில் கயிறெல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க.
ஸோ இப்போ வந்து எல்லாமே திறந்து உள்ளுக்குள்ளே வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய வாகனங்கள் வந்து கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க பாருங்க முன்னுக்குள்ளே. ஸோ நாங்கள் இப்போ வந்து உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன வாகனங்கள் வந்து என்னென்ன கடைகள் வந்து போட்டிருக்கிறோம்னு சொல்லி. போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பெரிய லெவலில் தான் ஏற்பாடுகள் வந்து நடைபெற்றிருக்குது. உள்ளுக்குள்ளே இங்கே வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து அதிகமாக வந்திருக்கிறாங்க. எலக்ட்ரிக் பைக் தான் இதெல்லாம் நிற்கிது பாருங்க. ஸோ அப்படியே நாங்கள் தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். பஸ் கூட வந்து நிற்கிது பாருங்க. இதில் பலூன் பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பஸ்ஸு. ஸோ அந்த அதி சொகுசு பஸ் கூட வந்து நிற்கிது. ஒரு கடை ஒன்று போட்டிருக்காங்க, ஸ்டோர் ஒன்று போட்டிருக்காங்க. வந்து அவ்வளோ பெருசாக வெளிவண்ட எல்லா உற்பத்திகளும் வந்து இதுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். வெளிவண்டன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கனகாலமாக வந்து இலங்கையில் வந்து இருக்கிற ஒரு கம்பெனி உண்டு. ஸோ இதுக்குள்ளே பாருங்கள், பிஒய்டியோட பிராண்ட் இது வந்து சைனாவில் வந்து இப்போ ரொம்ப ஃபேமஸாக வந்து போகக்கூடிய ஒரு பிராண்ட் உண்டு பிஒய்டின்றது. பாருங்க, ரொம்ப என்ன சொல்கிறது, புது பிராண்ட் நியூவாக வந்து ரெண்டு காரை கொண்டு வந்து வச்சிருக்கணும். இது வந்து எல்லாம் எலக்ட்ரானிக் வெஹிக்கிளே வந்து ரொம்ப ரொம்ப இப்போ பவர்ஃபுல்லாக போய் கொண்டிருக்கிற ஒரு சேல் வாகனம் அப்படின்னு சொன்னால் இந்த பிஒய்டியை சொல்லலாம். அதாவது டெஸ்லாவோட முன்னுக்கு நிற்கக்கூடிய இந்த ஒரு வாகனம், அது விற்பனையில் முன்னுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாகனம். பிஒய்டி பிராண்டில் வந்து ஒரு சைனீஸ் ஒரு ஆள் வந்து நிற்கிறாங்க பாருங்க அங்கால. ஸோ ஏதோ வந்து நடக்குது உள்ளுக்குள்ளே. நாங்கள் அப்படியோ அங்கால போய் பார்ப்போம் என்னென்ன வேறு கடைகள் எல்லாம் வந்து போட்டிருக்கிறாங்கன்ட்டு. அந்த டொயாட்டோ லங்கான்னு சொல்லி அதில் ஒரு கடை ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த முறை வந்து உலகத்தரம் வாய்ந்த மிக பெரிய பெரிய பிராண்டுடைய ஸ்டோல் கூட இங்கால வந்திருக்குது. ஸோ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் அங்கால. இந்த கார் ஷோரூமை பார்க்குறதுக்காக வந்து ஒரு ஆள் வந்து பாருங்க. அதாவது இப்போ திறந்தவங்கன்றதால வந்து ஒவ்வொரு கடையை வந்து அவங்க போயிட்டு பார்த்து கொண்டிருக்கிற உள்ளுக்குள்ளே. இதெல்லாமே வந்து கூடுதலாக எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் தான் இந்த காட்சிப்படுத்தப்படுறாங்க. பைக்காக இருக்கட்டும் காராக இருக்கட்டும் அதிகமான எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் வந்து காட்சிப்படுத்தப்படுகிறது எல்லா ஷோரூம்லையும். இது வாகனங்கள் மட்டும் இல்லாமல் வெஹிக்கிள்ஸ் மட்டும் இல்லாமல் வந்து நிறைய உள்நாட்டு உற்பத்திகள், அதாவது ரீச் ஆண்ட ப்ராடக்ட் அப்படி வந்து நிறைய பொருட்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
விசேட சலுகைகளில் உங்களுக்காக இன்றைய நாள் நாட்களும் காத்திருக்கிறார்கள். நீங்கள் வருகின்ற இந்த ஸ்பெஷல்
இந்த சோழன் பயரா இங்கே உள்ள இந்த பொருட்களை கூட காட்சிப்படுத்தியிருக்கிறோம்.
தின்பண்டங்கள் உங்களுடைய பாடசாலைகள், கல்லூரிகள், நிறுவனங்கள் மற்றும் பயிற்சி மையங்களில் கற்பித்தல் மற்றும் கருத்தரங்களுக்காக பயன்படுத்தப்படுகின்ற அனைத்து விதமான மின்னணு சாதனங்களையும் நீங்கள் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
அதில் மாம்பழம் கொய்யாப்பழம் எல்லாம் இருக்குது பாருங்க. அதே மாதிரி வந்து உள்நாட்டு உற்பத்திக்குரிய அதாவது பெரிய பெரிய பிராண்டினுடைய சில கடைகளும் வந்து ஸ்டோலும் வந்து இதுக்குள்ளே போட்டிருக்கணும். இது வந்து சிஎன்சி மிஷினில் ஒரு வெட்டக்கூடிய அந்த பொருட்களுடைய ஒரு கடை.
உங்களுடைய மணி IT 81 84 காட்சிப்படுத்தலுக்கு நீங்கள் வருகை தருவது
இதே மாதிரி இப்படி உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்னென்ன கடைகள் எல்லாம் போட்டிருக்கணும்னு சொல்லி பார்த்துக்கொண்டு போவோம். உள்ளே வந்து என்னென்ன கடைகள் எல்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்லி. இதில் கேமரா கடை ஒன்று போட்டிருக்கணும் பாருங்க.
உங்களுடைய நளின் ஐடி சார்பாக உங்களுக்கான மின்னணு சாதனங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
என்ன கடை வந்து போட்டிருக்கிறீங்க? என்ன ஸ்டோர் போட்டிருக்கிறீங்க? என்ன ஸ்டோர் போட்டிருக்கிறீங்க?
அந்த வகையில் பாடசாலைகள், கல்லூரிகள், நிறுவனங்கள் மற்றும் பயிற்சி மையங்களில் கற்பித்தல் மற்றும் கருத்தரங்களுக்காக பயன்படுத்தப்படுகின்ற மின்னணு சாதனங்கள் உட்பட வீட்டின் பாதுகாப்பு கருதி பயன்படுத்தப்படுகின்ற பாதுகாப்பு கேமராக்கள் உங்களுக்கான சலுகை விலையில் இந்த 3 நாட்கள் பெற்றுக்கொள்வதாக இருக்கும்.
நாங்கள் வந்து ஃபுல்லாக சிசிடிவி கேமரா ஐட்டம்ஸ் தான். நீங்கள் எங்களோட ஷோரூமில் நீங்கள் பார்க்கலாம். வீபோன் ID park private limited. எங்களோட ஸ்டால் நம்பர் 2068. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான சிசிடிவி கேமரா ஐட்டம்ஸையும் உங்களோட பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ எல்லா இடமும் இருக்கிறது வந்து இமோ பிராண்ட் தான். இமோ பிராண்டில் வர எல்லா கேமரா ப்ராடக்ட்ஸையும் நீங்கள் 3 இயர்ஸ் வாரண்டியோட எங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். 3 வருஷம் வாரண்டி இருக்குது.
3 வருஷத்துக்கு வாரண்டி கிளைம் பண்ணி தருவோம்.
23, 24, 25ஆம் தேதிகளில் யாழ்ப்பாணம் வர்த்தக சர்வதேச வர்த்தக கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சோலரில் ஒர்க் பண்ணுறது, சிம், அதே மாதிரி வைஃபை, எல்லா வகையான கேமராவுமே இருக்குது. இன்டோர், அவுட்டோர், லோ பட்ஜெட்ல இருந்து கேமராஸ் இருக்குது. தேவையான விசிட் பண்ணி நீங்கள் திங்ஸை பர்ச்சேஸ் பண்ணலாம்.
அந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் இலக்கம் 81, இலக்கம் 82 ஆகிய காட்சி கூடங்களில் எங்களுடைய நவீன ஐடி சார்பான காட்சி கூடம் தங்களுடைய பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்கின்றார்கள்.
எங்களோட பிரான்ச்சஸ் வந்து ஜஃப்னா, நெல்லிடி ரெண்டுலையுமே இருக்குது. ஸோ டிரெக்டாக எங்களோட ஆஃபீஸுக்கும் விசிட் பண்ணலாம். இந்த 3 நாளும் ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுக்குறோம். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே. எங்களோட ஸ்டோரை விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம் ப்ளீஸ்.
அது உங்களோட இந்த ஸ்பெஷல் ஆஃபர் என்னென்னு சொல்லுவீங்களா?
சலுகை விலையில் உங்களுக்கான ஸ்பெஷல் பண்டில் ஆஃபர்ஸை
ஆஃபர்
ஆஃபர்ஸ் வந்து இப்போ நார்மலாக இமோ கேமரான்னு சொன்னால் என்விஆருக்கு ஆஃபர் எல்லாம் போகுது.
வழங்கியிருக்கின்றார்கள்.
இப்போ இதில் நீங்கள் ஆஃபர்ஸ் பார்க்கலாம்.
ஹிக்விஷன் பிளாட்டினம் டீலர் பார்ட்னராக இருக்கின்ற நவீன் ஐடி சிறந்த பேக்கேஜுகளை உங்களுக்காக வழங்கியிருக்கின்றார்கள்.
இதில் வந்து நாங்கள் அவுட்டோரில் வர மாதிரி ரெண்டு கேமராவும், அதோட இன்டோரில் வர மாதிரி கேமரா. இப்போ இந்த மாதிரி கேமரா எல்லாம் போட்டுனீங்கன்னா ப்ராக்கெட்ஸ் எல்லாம் தேவையே இல்லை உங்களுக்கு. நீங்கள் ப்ராக்கெட்டுக்கு இன்னொரு காஸ்டமரே வருமல்ல, அதெல்லாம் வராது. டிரெக்டாக camera fix பண்ணிக்கொள்ளலாம்.
DVR camera, 3U DVR cabinet, Seagate 1 terabyte hard disk, as well CCTV power pack, metal BNC connector, aluminium coaxial cable,
இது இன்டோர் ரொட்டேட் பண்ணக்கூடிய camera, அதே மாதிரி இது அவுட்டோரில் வர camera. NVR hard disk எல்லாமே சேர்த்து நீங்கள் 57,218 ரூபா விலையில எடுத்துக்கொள்ளலாம். இது ஃபுல் பேக் உண்டு. ஒரு வீட்டுக்கு குவாலிட்டி ஆஃபீஸுக்கும்
பைக் ஒன்று.
Telani சுற்றி பவர் கேபிள் போன்றவற்றையும் 4 கேமரா பேக்கேஜ், 8 கேமரா பேக்கேஜ்களையும் வழங்கியிருக்கின்றார்கள்.
நீங்கள் இந்த மாதிரி பேக்கேஜஸ்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி உங்களுக்கு தனியாக ஒரு சிங்கிள் கேமரா தான் தேவை. இப்போ உங்கள்கிட்ட வைஃபை கனெக்ஷன் எதுவுமே இல்லை, சிம் போட்டு யூஸ் பண்ண மாதிரி கேமரா பார்க்குறீங்கன்னா அதுக்கும் ஆஃபர்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது.
4 கேமரா பேக்கேஜ் ரூபாய் 74,500 8 கேமரா பேக்கேஜ் 1,09,000 ரூபாய்.
கேமரா மெமரி கார்டு எல்லாமே சேர்த்து 19,860க்கு நீங்கள் எடுக்கலாம். ஸோ இப்படி நிறைய பேக்கேஜஸ் எல்லாம் இருக்குது. விசிட் பண்ணி பாருங்க.
சரி, உள்ளுக்குள்ளே வந்து வெட்டி கொண்டு போகிறாங்க ரெண்டெல்லாம் பாருங்கள். உள்ளுக்குள்ளே வந்து வெட்டி கொண்டு போகிறாங்க ரெண்டெல்லாம் பாருங்கள்.
முழுக்கொடியமாக இருக்காண்டு.
அப்படியே நடந்து இது பின்பகுதிக்கு வந்து நிற்கிறோம். இந்த அதாவது இந்த ட்ரேட் ஃபேரோட வந்து பின்பகுதிக்கு வந்து நிற்கிறோம். இதில் வந்து பாருங்கள், ரிவோல்ட் பைக்கெல்லாம் கொண்டு வந்து வெட்டிக்கிறாங்க. அதாவது இதெல்லாம் வந்து எலக்ட்ரானிக் பைக் ஃபுல்லாகவே. அது இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரானிக் பைக்கின், அதாவது எலக்ட்ரானிக் பைக் கார் அதுகள்கிட்ட நிறைய வாகன இறக்குமதிகள் வந்து வந்திருக்குது. ஸோ இது வந்து என்னென்னு தெரியலை. ஹஸ்கி உங்களுடைய அந்த டூல்ஸ் அதெல்லாம் வந்து கொண்டு வந்து போட்டுருக்குறாங்க. ஸோ இது வந்து அதிகமான சிங்கள கடைகளுடைய, அதாவது சிங்கள பெரிய பெரிய பிராண்டுகளுடைய கடைகள் வந்து நிறைய இருக்குது. இலங்கையிலே வந்து அவங்களுடைய நிறைய பிராண்ட்ஸ் இருக்கிறதுல அவங்களுடைய கடைகள் தான் நீங்கள் வந்து நிறைய இருக்குது. லங்கா சோயாடை நிற்கிது பாருங்க. எலக்ட்ரானிக் சம்மந்தமான வெஹிக்கிள்ஸோ இல்லாட்டி வாகனங்களோ மட்டும் இல்லை, நிறைய உள்நாட்டு உற்பத்தி பொருட்கள் கூட அதாவது இந்த ட்ரேட் ஃபேரில் வந்து கொண்டு வந்து இந்த முறை வச்சிருக்கணும். ஸோ அதையெல்லாம் போயிட்டு ஒரு ஒரு கடைகளாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். உங்களோட சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க மக்களே. அலுமினியம் ஃபொயில் அப்படின்னு சொல்லுவாங்க, அலுமினியத்தால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை வைக்கக்கூடிய தட்டுகள் தான் இதில், சாப்பாடு பாக்ஸுகள் தான் எல்லாமே இருக்குது இதில். இப்போ வந்து ஃபோக் இந்த சென்ட் பர்ஃப்யூம் வந்து அது கூட வந்து ஸ்டோர் ஒன்று போட்டிருக்கணும். அதாவது ஃபோக்கிட்ட ஃப்ரீயர்கள் யாராவது இருந்தால் அவங்களும் வந்து இந்த முறை ஒஃபோஸில் வந்து இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். அது பெரிய ஒரு பிராண்ட் ஒன்று. அது ட்ரேட் ஃபேரை பார்க்க வார ஆட்களுக்காக வந்து நிறைய சாப்பாடு கடைகள் கூட உள்ளே வந்து திறந்துருக்கணும். ஸோ இதுலேயும் வந்து ரிவோட் அதுன்னு வந்து பைக் நிற்கிது பாருங்க. நான் நினைக்கிறேன் இதுவும் கூட எலக்ட்ரானிக்காக தெரியலை. ஸோ அதிகமாக வந்து இனி வந்து இந்த எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட வெஹிக்கிள்ஸ் தான் அதிகமாக வந்து உள்ளுக்குள்ளே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஃபோட்டோன் அந்த பிராண்ட் கார்கள் எல்லாம் வந்து நிற்கிது உள்ளுக்குள்ளே.
சதவீதத்துக்கு வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸ் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க இதில் பாருங்கள். ஸோ இது வந்து போன முறையும் வந்து இப்படி ஒரு கடை வந்து போட்டிருந்தது. அதாவது வடிவான, அதாவது மிக விலை கூடிய பொருட்கள் எல்லாம் வந்து கிளியரன்ஸ் சேலில் வந்து சரியான விலை குறைவாக கொடுக்குறாங்க. அதில் வந்து 100 ரூபாய்க்கெல்லாம் கொடுக்கணும் பாருங்க. 100 ரூபா 200 ரூபாய்க்கெல்லாம் இந்த வடிவான மாவுள் கப்பெல்லாம் போட்டிருக்கணும். ஸோ இந்த ஸ்டோரும் வந்து இந்த ட்ரேட் ஃபேரில் இருக்குது மக்களை, வந்தால் மிக மெலிவாக வந்து பெற்றுக்கொள்வீங்கள். இல்லை இல்லை வணக்கம் அண்ணா, இது என்ன மாதிரியான ஒரு ஸ்டோர் உண்டு, என்னென்ன பொருட்கள் இங்கே இருக்குது?
இது வணக்கம், எஸ்டோன் கம்பெனி கேபிட்டல் மகாராஜா குரூப். இது இப்போ புதுசாக அறிமுகப்படுத்துகிற வாட்டர் ஃபில்டர் இருக்குது.
ஓகே,
எஸ்டோன் இப்போ அறிமுகப்படுத்துது.
இதில் என்ன சிறப்பான விஷயங்கள் இருக்குது?
இதில் 16 லிட்டர் தாங்கும் ஒரு நேரத்தில்.
ஒரே இடத்துல 14 லிட்டர் எடுக்கலாம்.
16 லிட்டர் விடலாம்.
ஓகே,
டபுள் இங்கே இதில் ஒரு ஃபில்டர், இதில் ஒரு ஃபில்டர், ரெண்டு ஃபில்டர் இருக்குது.
2 ஃபில்டர் இருக்கு உள்ளுக்குள்ளே.
இப்போ விலை 15,000 ரூபா தான் எம்ஆர்பி விலை.
ஓகே ஓகே,
இது hot water item, cool water item.
அதாவது நீங்கள் தனித்தனி வச்சுக்கிறது எல்லாமே பிரித்து பிரித்து ஒரு இதாக வச்சுக்கிறீங்க.
ஆமாம், ஹாட் வாட்டர் ஐட்டம்ஸ், இது கூல் வாட்டர்.
இது ஹாட் வாட்டர் இருக்குது
இங்கால ஃபிட்டிங்ஸ் வாட்டர், நீரை மிச்சப்படுத்துறது தான் இது இந்த முதல் செயற்பாடு. இது எஸ்டோன் கம்பெனின்ட்டு அதான் இந்த பைப் ஃபிட்டிங்ஸ் அதுகளெல்லாம் அறிமுகப்படுத்துகிறது.
ஓகே,
மற்ற இது வந்து அக்ரிடெக் ப்ரோன்னு விவசாயத்துக்கு தேவையான சாமான்கள் எல்லாமே இருக்குது.
அது ஃபுல்லாகவே சாத்தியமானது.
ஓ
பக்கத்தில் இருக்கிறது அந்த சீட்டுகளுக்கு வந்து கொண்டு வர சாமான் என்ன
ஓ அது மேலே பீலிகள் வளைஞ்சு தண்ணி, மழை தண்ணி வளைஞ்சு வர அதுகள், அந்த பீலிகள் அது எல்லா ஐட்டம்ஸும்.
பீலிகள், வளைஞ்சு வர பீலிகள். மற்றது என்ன இருக்குன்னா ஃபுட் பேட் ஐட்டங்கள்.
ஃபுட்வேல் ஐட்டம், ஐட்டங்கள், டேப் ஐட்டம்.
ஓகே, நன்றி. யார் வந்து நடந்து கொண்டிருக்கிற இந்த டைமில் பார்த்து மழை மக்களை, மழை வந்து உள்ளுக்குள்ளே பெய்து கொண்டிருக்குது. அது பெரிய தூறல் மழை தான் இப்போ பெய்து கொண்டிருக்குது. பார்க்கலாம். இதே வந்து அதிகமாக மழை பெய்ய ஆரம்பித்தா இந்த பகுதிக்கு வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கையும் வந்து குறைஞ்சிடும். ஸோ பார்க்கலாம். இப்போ தான் திடீரென்று வந்து இந்த மழைன்றது பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. இங்கால வந்து யாருமே எதிர்பார்க்கல இவ்வளோ மழை வந்து இந்த பகுதியில் இன்றைக்கு பெய்ய மாட்டோம். இப்போ ஒரு பெரிய மழைன்றது வந்து எங்களை பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. கூரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் இவ்வளோ மழை வந்து கீழே விழுந்து கொண்டிருக்குதுண்டு. யாருமே வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து இந்த மழைன்றது எங்களை பெய்து கொண்டிருக்குது. ஸோ இது வந்து பெரிய அளவில் தொடர்ந்தால் எங்களை வந்து இவங்களுடைய பிஸ்னஸ் கூட பெரிய அளவில் பாதிக்கப்படும். நிறைய மக்களுமே வந்து மழைக்குள்ள நனைஞ்செல்லாம் இந்த இடங்களுக்கு வர மாட்டாங்க. ஸோ இது வந்து நின்றுதுன்னு சொன்னால் பெரிய ஒரு மகிழ்ச்சி.